எம்ஜிஆரை நடிகராக, இயக்குநராக, திரைப்பட தயாரிப்பாளராக, அரசியல் தலைவராக, தமிழ்நாட்டின் முதல்வராக என பலர் பலர் கோணங்களில் அறிவர். எங்களை பொறுத்தவரை அவர் எங்களை வாழ வைத்த தெய்வம். எம் ஜி ஆர் என்ற மாமனிதரை தூரத்தில் இருந்தாவது பார்க்க மாட்டோமா என்று லட்சக்கணக்கானவர்கள் ஏங்கி தவிக்கும் போது சினிமாவிலும் அரசியலிலும் அவரோடு இருந்து அவரோடு அவர் பயணம் செய்யும் வாகனத்தில் கூடவே பயணம் செய்து அவருக்கு மெய்காப்பாளராக பணிபுரிந்தது என் பெற்றோர் செய்த புண்ணியம். கடவுள் கிருபையில் எனக்கு அது கிடைத்தது. எம்ஜிஆரின் குணங்களிலேயே அனைவராலும் போற்றப்பட்டது அவரது மனித நேயம்தான். 1977இல் எம் ஜி ஆர் தேர்தலில் நின்று வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதல்வராக பதவியேற்றிருந்த சமயம் எம்ஜிஆருக்கு எல்லா மாவட்டங்களிலும் ரசிகர்கள் உண்டு. எம்ஜிஆரின் உயர்மட்ட விசிறிகளில் குறிப்பிடத்தக்கவர் கர்நாடக மாநிலத்தில் அப்போது முதலமைச்சராக இருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த குண்டுராவ். பெங்களூரில் உள்ள தன் வீட்டுக்கு வர வேண்டும் என்று குண்டுராவ் எப்போதும் அழைத்துக் கொண்டே இருப்பார். குண்டுராவின் பிறந்த நாளன்று பெங்களூருக்கு நேரில் சென்று அவரை வாழ்த்த வேண்டும் என்று முடிவு செய்தார் எம் ஜி ஆர் அவர்கள். பிற்பகலில் TMX 4777 என்ற எண்ணுள்ள பச்சை அம்பாசிடர் காரில் கிளம்பினார் எம் ஜி ஆர். அவருடன் அவரது மனைவி ஜானகி அம்மா, ஜானகி அம்மாவின் சகோதரர் நாராயணனின் மகள் லதா இருவரும் வந்தனர். மற்றொரு வேனில் நாங்கள் அவர் வண்டியை பின்தொடர்ந்தோம். பெங்களூரை அடைந்ததும் எம்ஜிஆரும் அவரது குடும்பத்தினரும் அங்கு வெஸ்டன்ட் என்கிற 5 நட்சத்திர ஹோட்டலில் தங்கினர். நாங்கள் அதற்கு அருகே வேறொரு ஹோட்டலில் தங்கினோம். மறுநாள் காலை 9 மணிக்கு கர்நாடக முதல்வர் குண்டுராவ் வீட்டுக்கு சென்றோம். பெரிய பார்சல் ஒன்றை அவருக்கு பிறந்தநாள் பரிசாக அளித்தார் எம் ஜி ஆர் அவர்கள். எம்ஜிஆரின் உதவியாளர் IAS அதிகாரி பரமசிவம், செக்யூரிட்டி ஆபீசர் கண்ணுசாமி உடன் இருந்தனர். பால் பாயசத்தோடு எங்கள் அனைவருக்கும் நன்றாக சைவ சாப்பாடு அளிக்கப்பட்டது. சாஷ்டங்கமாக எம்ஜிஆரின் காலில் விழுந்து நமஸ்கரித்தார் குண்டுராவ். அவரை மனதார வாழ்த்தினார் எம் ஜி ஆர் அவர்கள். 10 மணிக்கு மேல் அங்கிருந்து கிளம்பினோம். அப்போது எம் ஜி ஆர் தான் வரும் அம்பாசிடர் காரில் என்னை வரச் சொன்னார். 11 மணிக்கு மேல் ஓசூர் வரும்போது நல்ல வெயில். காரில் பயணம் செய்யும் போது எம் கே தியாகராஜ பாகவதர் பாடிய பாடலை எப்போதும் ரசித்து கேட்பார் எம் ஜி ஆர் அவர்கள். ஓசூர் தாண்டி இருப்போம். இடது பக்கம் நெடுஞ்சாலை ஓரத்தில் வயதான கிழவி மற்றும் 10 வயது சிறுமி இருவரும் தலையில் பெரிய புல்கட்டை சுமந்தவாறே காலில் செருப்பு இல்லாமல் வெயிலில் தவித்துக் கொண்டிருந்தனர். கொஞ்ச தூரம் நடந்த பிறகு வெயிலுக்கு ஓரமாக நின்று மீண்டும் நடந்தனர். ராமசாமி காரை நிப்பாட்டு என்று டிரைவர் ராமசாமியிடம் சொன்னார் எம் ஜி ஆர். ராமு, போய் அவர்களை விசாரித்து விட்டு வா என்றார் என்னிடம். ராமகிருஷ்ணன் என்ற என் பெயரை பல நேரங்களில் ராமு என்று சுருக்கி அவர் கூப்பிடுவார். நான் அந்த பாட்டியிடம் போய் கேட்டேன். கால் சுடுதையா, நிற்கிறோம் என்றார் அந்த பாட்டி. தூரத்திலிருந்து புல்லை அறுத்து கட்டி சுமந்து சென்று விற்றால் தலை சுமைக்கு 12 ஆனா கிடைக்கும் என்றார் அந்த பாட்டி. இதை அப்படியே போய் எம்ஜிஆரிடம் சொன்னேன். தன் மனைவி ஜானகி அம்மா, லதா இருவரிடம் அவர்கள் அணிந்திருந்த செருப்புகளை கழற்ற சொன்னார். காரில் பயணம் செய்யும்போது எப்போதும் ஒரு கருப்பு பெட்டியில் பணம் வைத்திருப்பார் எம் ஜி ஆர். அதிலிருந்து 1000 ரூபாயை எடுத்து அவர்களிடம் கொடு என்றார். இரு ஜோடி செருப்புகளையும் எடுத்துக்கொண்டு போய் அவர்களிடம் கொடுத்து எம் ஜி ஆர் கொடுக்க சொன்னார் என்று 1000 ரூபாயையும் கொடுத்தேன். அப்படியே நெகிழ்ந்து போயினர். எதிர்பாராமல் இவ்வளவு பணம் கிடைத்ததில் அவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. நன்றி கூட சொல்லாமல் அப்படியே நின்றனர்.
காரின் கண்ணாடியை இறக்கி வணக்கம் தெரிவித்தார் எம் ஜி ஆர். அங்கிருந்து நாங்கள் புறப்பட்டோம். தன்னிடம் உதவி கேட்டவருக்கு மட்டும் என்று இல்லாமல் உதவி கேட்காதவர்களுக்கும் குறிப்பறிந்து உதவி செய்வதுதான் எம்ஜிஆரின் குணம். இந்த மனிதநேயம்தான் அவரை உயரத்தில் வைத்தது. தனக்கு உதவியவர் தமிழக முதல்வர் என்று அந்த பாட்டிக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியவில்லை. எந்த பிரதிபலனும் பாராமல் செய்யப்பட்ட மனிதநேய செயல் அது. நடிகராக இருந்தபோது எம் ஜி ஆர் 2248 என்ற நம்பர் கொண்ட ஷெவர்லே காரில் செல்வார். கீழே பச்சை மேலே வெள்ளை நிறம். முதல்வரான பிறகு TMX 4777 number உள்ள பச்சை நிற அம்பாசிடர் கார் பயன்படுத்துவார். வண்டி மெதுவாக போனால் அவருக்கு பிடிக்காது. வேகமாக செல்வதையே அவர் விரும்புவார். அன்று பெங்களூரிலிருந்து நல்ல ஸ்பீடில் ராமசாமி வண்டியை ஓட்டினார். சீக்கிரமாகவே சென்னைக்கு திரும்பினோம்.